தேவனுக்கே கர்த்தர் இயேசு கிறிஸ்து மூலமாக மகிமை உண்டாவதாக. என்னை நினைவு கூறும்படி இதை செய்யுங்கள் என்றார். பஸ்கா கால சிந்தனைகள். நினைவு கூறுதலின் ராபோஜனம். விசுவாசத்தின் வாயிலாக மீட்கப்பட்டவர்களென கர்த்தரின் பலியின் புண்ணியத்திலும் மற்றும் இதன் விளைவான நன்மைகளிலும், அதாவது நீதிமானாக்கப்படுதலும் திரும்ப கொடுத்தலின் உரிமைகளிலும் ஸ்லாக்கியங்களிலும் பங்கெடுப்பதன் மூலமாக நமது கர்த்தருடைய பலியிலான தயவுகளை அனுபவிப்பதற்குரிய ஸ்லாக்கியம் மாத்திரம் நம்முடையதாயிராமல் இதனை காட்டிலும் மேலானதாகவே உள்ளது. நாம் நமது ஆண்டவரோடு கூட பலியிலும் அதன் மகிமையான பலன்களிலும் பங்கெடுவதற்கு அழைக்கப்பட்டிருக்கின்றோம். அவர் நம்மிடம் கூறுவதாவது, எவன் ஒருவன் என்னுடைய வேலையின் மீதும் அதன் விளைவுகளின் மீதும் உடன்பாடுள்ளவனாயிருக்கிறானோ, எவன் ஒருவன் என்னுடைய ராஜ்யத்தில் பங்கடைந்து உலகத்தை ஆசீர்வாதிக்கும் அதன் வேலையில் இணைந்து கொள்ள விரும்புகிறானோ, அவனும் என்னோடு கூட பிக்கப்பட்டும் மற்றும் மரண வரையிலுமான சுயத்தை வெறுத்தல் எனும் பாத்திரத்தில் என்னோடு கூட பானம் பண்ணட்டும் என்பதாகும். இப்படியானவர்கள் அனைவரிடமும் அவர் கூறுவதாவது, நீங்கள் எல்லோரும் இதிலே பானம் பண்ணுங்கள் என்பதே ஆகும். Reprints one five zero four. ஆயிர வருட யுகத்தின் போது உலகமானது கிரியைகளினாலும் கீழ்ப்படிதலினாலும் நீதிமானாக்கப்படுவதற்கு முன்னதாக இந்த சுவிசேஷ யுகத்தின் போது சபையை விசுவாசத்தினால் நீதிமானாக்கப்படுவதிலுள்ள தேவனுடைய நோக்கமானது இப்பொழுது காண்கிறவர்களும் கேட்கிறவர்களும் மனிதனுக்காக அன்பானது ஏறெடுத்துள்ளதான மாபெரும் பலியை இப்பொழுது உணர்ந்து கொள்பவர்களுமான இந்த வகுப்பார் தங்கள் சரீரங்களை ஜீவ பலியாக ஒப்பு கொடுப்பதற்கும் மற்றும் இவ்விதமாய் கர்த்தர் இயேசுவோடு கூட அவரது சரீர அங்கத்தினர்கள், அதாவது பலியில் பங்கெடுப்பதற்கு அனுமதிக்கப்படுவதற்கே ஆகும் என்பதை இப்பொழுது நாம் கவனிப்போமாக. Reprints five eight six nine. Amen.